எல்லாருக்கும் வணக்கங்க. அன்னைக்கு பானிபூரி செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் காஞ்சிருக்கு. ரெடிமேட் பானிபூரி போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா பபுள் பபுளாக வருது. இது மாதிரி பொரிச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, பூரி பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ பானி பண்ணலாம். ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, 3 பச்சை மிளகாய், இஞ்சி கொஞ்சம், உப்பு, தேவைக்கான உப்பு போட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். அரைச்சிட்டு பார்ப்போம். அரைச்சிங்க. புளி தண்ணி கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கிறேன். இதில் வடிகட்டிக்கலாம். வடிகட்டி அரைச்சது. இப்போது உருளைக்கிழங்கு வெங்காயம் மசாலா ரெடி பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு 2 வேக வச்சு வச்சுருக்கேன். நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு பொடியாக நறுக்கின வெங்காயம் ஒன்று வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். தேவைக்கு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக காரப்பொடி போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பூரியை கூட வச்சு சாப்பிட வேண்டியது தான். ரெடி பண்ணிட்டேங்க. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். பானிபூரி ரெடி.